எல்லாருக்கும் பிரைஸ் the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இருபத்தி ஒன்பதாம் கதை, யோசேப்பு சிறைச்சாலையில் போடுதல். யோசேப்பு அவங்க அண்ணங்கள்லாம் வித் விற்றுட்டாங்கல்ல, அதனால் அவன் இந்த எகிப்து தேசத்துக்கு வந்துட்டான். அங்கே வந்துனே ஒரு ராஜா கிட்ட அவன் வேலை செய்கிறவனாக இருந்தான். அப்போது ராஜா அவன் செய்கிற வேலை எல்லாத்தையும் பார்த்துட்டே இருந்தார். பார்க்கும்போது அவன்கிட்ட ஏதோ ஒன்று தெரியுது, அவன்கிட்ட ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் கவனித்து பார்த்துட்டே இருக்கார். அப்புறம் தான் அவருக்கு புரியுது, யோசேப்பு கூடயே தேவன் இருக்கிறாருன்றதை அவர் தெரிஞ்சுக்கிட்டு யோசேப்பை கூப்பிட்டு, நீ இனிமே இந்த வீட்டு வீட்டில் இருக்க எல்லாத்தையும் நீ தான் ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி வீட்டோட பொறுப்பு எல்லாத்தையும் கொடுத்துருவார். வேலைக்காரங்க எல்லாரோட பொறுப்பும் உன்னோட தான், எல்லாரையும் நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லி மொத்த வேலையையும் யோசேப்பிட்டே கொடுத்துருவார். யோசேப்பும் அவன் பாட்டு செஞ்சிட்டு இருந்தான். செஞ்சிட்ருக்கும்போது தேவன் அவன் கூடவே இருந்ததுனால ராஜா வந்து நல்லா செழிப்பாக இருந்தார். அப்படி இருக்கையில் யோசேப்பு வந்து எப்படி இருப்பான்னா, ரொம்ப அழகாக இருப்பான். நல்லா கலராக, நல்லா ஸ்மார்ட்டாக, சூப்பராக, ஹீரோ மாதிரி அழகாக இருப்பான். அப்படி இருக்கிறனால ராஜாவோட மனைவிக்கு யோசேப்பு மேலே ஒரு கண். அவன் ரொம்ப அழகாக இருக்கானா, அவனை எப்படியாவது அடையணும்னு ரொம்ப ஆசைப்பட்றான். அப்படி இருக்கையில் யோசேப்பு ஒரு நாள் கூப்பிட்டு, எனக்கு உன் மேலே ஒரு ஆசை, நான் உன் கூட சேரணும் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுக்கு ரா யோசேப்பு சொல்லுவான், இல்லை நீங்கள் ராஜாவோட மனைவி, அவர் என் மேலே இருந்த நம்பிக்கையில் எல்லா பொறுப்பையும் என்கிட்ட கொடுத்துருக்காரு, நான் துரோகம் பண்ண மாட்டேன், நீங்கள் இப்படி நினைக்கிறது தப்பு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான். இவன் இப்படி சொல்கிறத கேட்டோடனே சரி ஒரு நாள் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்ருப்பான். அப்போது ஒரு நாள் வீட்டில் வேலை இருக்குன்னு சொல்லி யோசேப்பை வர சொல்லுவாங்க. யோசேப்பு போவான். போய் பார்த்தா வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க, வேலையாட்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அவன் மட்டும் உள்ளே போய் நிற்பான். சரின்ட்டு போய் வேலையை பார்க்கலான்ட்டு போகும்போது ராஜாவோட மனைவி அங்கே இருப்பாள். இருந்தோடனே யோசேப்புக்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்ப்பா. தப்பாக நடந்துக்க பார்க்கும்போது யோசேப்பு டக்குன்னு ஓடி போக பார்த்தம்போது ராஜாவோட மனைவி அவளோட சட்டையை பிடிச்சிக்கிட்டா. பிடிச்சோடனே சட்டையை அப்படியே அதே இடத்துல கல கலட்டி போட்டுட்டு யோசேப்பு ஓடியே போயிடுவான். ஓடியே போனோடனே இவ உடனே இவன் இப்படியா பண்ணுறான்ட்டு இவனை என்ன பண்ணுறான் பாருன்னு நினச்சிட்டு ராஜாவோட மனைவி ஐயோ அவ்வா எல்லாம் வாங்க வாங்கன்னு கத்தி கூப்பாடு போடுறா. ஒன்று எல்லாரும் ஓடியாராங்க. ஓடி வந்தோடனே என்னங்கம்மான்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆளை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தீங்களே வேலை செய்கிறவன்னு சொல்லி, அவன் என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்துட்டான், அதுக்கு அடையாளமாக அவன் துணி இங்கே இருக்கு, நான் கத்துற கத்த பார்த்தோன்னே அவன் துணியை கலட்டி போட்டு ஓடிட்டான் அப்படின்னு போய் சொல்லிடுவான்.
பொய் சொன்னோன்னே எல்லாரும் அதை நம்பிடுவாங்க. நம்பினோடனே ராஜா வர வரைக்கும் எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ராஜா வருவார். வந்தோடனே அப்போ ராஜா கிட்ட அவங்க மனைவி போய் சொல்லுவாங்க, நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்களே ஒருத்தனை, அவன் என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்துட்டான், நான் கத்துற சத்தம் கேட்டோன்னே அவன் துணியை விட்டுட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே ராஜா கோவம். மனைவியாச்சு, மனைவி சொல்கிறத அவர் நம்பாமல் இருப்பாரா? அதனால் நம்பிட்டார். நம்பினோடனே என்ன செய்ய, அவன் மேலே ரொம்ப கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோடனே இனி யோசேப்பு இங்கே இருக்கக்கூடாது, அதனால் அவன் நம்ம நம்ம சிறைச்சாலையில் கொண்டு போய் அவனை அடைங்க அப்படின்னு சொல்லிடுவார். அவனை கொண்டு போய் ஜெயிலில் போட்டுருவாங்க. ஜெயிலில் போட்டோடனே தேவன் தான் அவன் கூடவே இருக்கிறார்ல, இதெல்லாம் ஜெயிலில் போயும் அங்கேயும் அவன் ராஜா மாதிரி வாழ்கிறான். எப்படின்னா, சிறைச்சாலைக்குன்னு ஒரு அதிபர் இருப்பாங்க. அந்த அதிபர் தலைவர் என்ன பண்ணுறான், நம்ம யோசேப்பை நல்லா பார்த்துக்கிறாரு. டே தம்பி, இங்கே இருக்க ஆட்க இந்த சிறைச்சாலையில் இருக்கிறவங்க எல்லாரையும் நீ தான் பார்த்துக்கணும் அப்படி சொல்லி அந்த வேலையை அவன்கிட்ட கொடுத்துட்டு இவர் ஃப்ரீ ஆகிட்டார். ஃப்ரீ ஆனோடனே யோசேப்பு அங்கேயும் போய் எல்லாரையும் அவன் அங்கே போய் பார்த்துக்கிட்டு இருக்கான். பார்த்துட்டு இருந்தான். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், யோ யோசேப்பு என்ன அவன் மேலே பழி வந்தாலும் என்ன செஞ்சாலும் சரி, தேவன் அவன் கூட இருக்கிறதுனால அவன் மேலே ஒரு துளி கூட அவன்கிட்ட யாருமே நெருங்க முடியல. பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் யார் நம்மளை சுற்றி இருந்து நம்ம மேலே எவ்வளோ பழி போட்டாலும், எத்தனை பேர் நம்ம மேலே கல் எறிஞ்சாலும் நம்ம மேலே எந்த கல்லுமே விழாது, நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வராது. அதுதான் நம்ம கூடவே நம்ம தேவன் இருக்கணும். நம்ம மேலே கல் விழாதபடியே அவர் நம்மளை பார்த்துப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.